வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சுவரொட்டியை வச்சு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து ரத்த சோகையாக இருக்கவங்க கண்டிப்பாக சாப்பிட்ணும். இது வந்து ஹீமோகுளோபினை வந்து அதிகப்படுத்தி நம்ம உடம்புக்கு கொடுக்கும். ரொம்ப கம்மியான ஹீமோகுளோபின் இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்கன்னா நீங்கள் உடனே என்ன பண்ணணும், இந்த சுவரொட்டியை ஏதாவது ஒரு ரெசிப்பியாக செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்றணும். ஏன்னா இது சாப்பிட்டோம்னா அவ்வளோ எஃபெக்டாக இருக்கும். மட்டன் கறி வாங்குகிற கடையில், அதாவது ஆட்டுக்கறி வாங்குகிற கடையில் மொதல் அன்றைக்கே சொல்லி வச்சிட்டிங்கன்னா அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் மறுநாள் போய் அதை கட் பண்ணும்போது வாங்கிக்கலாம். இந்த சுவரொட்டி வாங்குகிற கடையிலேயே நம்ம க்ளீன் பண்ணி கேட்டோம்னா அவங்களே இந்த மாதிரி இந்த ஜவ்வு மாதிரி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சிசர் வச்சோ இல்லைன்னா கத்தி வச்சோ நம்ம அந்த மேலே இருக்கிற அந்த லேயர் கண்ணாடி மாதிரி இருக்கு இல்லையா, தோல் மாதிரி தொலை தொலைன்னு, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதை எதுக்காக நம்ம கட் பண்ணி எடுக்கிறோன்னா, நம்ம இப்படியே கட் பண்ணி போட்டு நம்ம எந்த ரெசிபி வேணால் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் வந்து அது ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி இருக்கும், நம்மளால் ஃபுல்லாக அதை மென்று சாப்பிட முடியாது. அதனால் இதை மட்டும் நம்ம எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி போட்டு அழகாக நல்லா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு பெரட்டி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு தாங்க இது கொஞ்சம் வேலை மெனக்கடணும், அவ்வளோதான்.
Ba ba da ba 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 da ba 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 da ba da ba da ba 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 da ba ba.
இது கட் பண்ணும்போது சதை பகுதியில் கத்தியோ கத்திரிக்கோலோ படாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அதுக்குள்ளே இருக்கிற ரத்தம் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம மெயினாக அதை சாப்பிட்றதுக்கே ரீசன் பார்த்திங்கன்னா அந்த ரத்தம் தான். இந்த சுவரொட்டியில் நிறைய ரத்தம் இருக்கிறதால இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறமா ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம மஞ்சள் தூள் அப்புறம் கல்லுப்பு போட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ரெண்டு பக்கமும் அதில் இருக்க ஜவ்வெல்லாம் எடுத்துட்டேன். ஓரளவுக்கு எடுத்தோம்னா போதும், ரொம்ப பர்ஃபெக்டாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
அடுத்தது கல்லுப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டு அந்த சுவரொட்டியை நல்லா இப்படி அப்படிமா திருப்பி நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு ரெண்டு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த சுவரொட்டியை வந்து நம்ம பீஸ் போடும்போது நம்மளுக்கு தேவையான மாதிரி சின்னதாகவும் போட்டுக்கலாம், பெருசாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து சிசர் வச்சு கட் பண்ணி ஃபஸ்ட்டு நீல வாக்கில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது ப அதுக்கப்புறமா வந்து சின்னதாக கொஞ்சம் பெருசாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் கத்தியால் பண்ணினாலும் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கத்திரிக்கோல் தான் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் கத்திரிக்கோல்லே பண்ணிடுறேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்மளுக்கு தேவையான சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பிளட்டு வந்து வழியாமல் இருக்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கணும். ரொம்ப போட்டு ஹார்டாக அழுத்தி நம்ம கட் பண்ணோம்னா உள்ளே இருக்க பிளட்லாம் வெளியில் வந்துடும். கொஞ்சம் மெழுக்காக பார்த்து கட் பண்ணிக்கணும். இப்போ நான் அந்த நீட் நீட்டாக போட்ட பீஸ்லேருந்து நான் சின்ன சின்ன பீஸாக குறுக்கு வாட்டத்தில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நான் எனக்கு தேவையான மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், ப்ளட்டு எதுவும் ரொம்ப வெளியில் வராமல் நான் வந்து கொஞ்சம் பதமாக கட் பண்ணி நல்லா பீஸாக போட்டுட்டேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் பீஸ் போட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வதக்குற வேலை தாங்க அடுத்தது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேனை சூடு பண்ணிப்போம். பேன் சூடான உடனே நம்ம வந்து வெங்காயம் வதக்கிறதுக்கும் இந்த சுவரொட்டியை கொஞ்சம் வறுத்து எடுக்கிறதுக்கும் தேவையான அளவுக்கு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சூடானதுக்கப்புறமா நான் வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடியாக, அதை நான் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க, நல்லா பொடியாக அரிஞ்சு அதை இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம இதுக்கு கடுகெல்லாம் போடணுன்னு அவசியம் இல்லை. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கி கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி வந்து நீங்கள் பேஸ்ட்டாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு. இல்லை நான் கட் பண்ணி போட்ட மாதிரி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட் சேர்க்கலை, கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தூள் உப்பு சேர்த்துக்கிறேன் ஒரு அரை ஸ்பூன். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது வதங்கட்டும். நல்லா கலர் மாறிடுச்சு ஆனியன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துப்போம். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வெங்காயம் அரிஞ்ச மாதிரியே நல்லா பொடியாக அரிஞ்சு அதையும் அது கூட நான் சேர்த்துட்றேன். இப்போ பாருங்கள், நான் தக்காளியை சேர்த்துட்டேன் அது கூட. அதையும் நம்ம நல்லா கலக்கி விட்டுருவோம். இது நல்லா வதங்கட்டும். ஒன்றோட ஒன்று நல்லா இணைஞ்சி வதங்கினாதான் நம்ம சுவரொட்டி சேர்க்கும்போது இது நல்லா வறுவல் மாதிரி அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். நீங்கள் அதிலே கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா அது கிரேவி மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வந்து வறுவல் மாதிரி சாப்பிட்ணுன்னு இருந்ததால் நான் வந்து வறுவல் தான் செய்வேன். நான் கிரேவி செய்கிறதில்ல, வறுவல் தான் செய்வேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இது கூட காரத்துக்கு என்னென்ன சேர்க்கணுன்றதை பார்ப்போம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பிஞ்சு அளவுக்கு ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் வந்து இடிகாரம் சேர்த்துக்கிறேன், அதாவது தனி மிளகாய் தூள். அதே மாதிரி நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஏன்னா எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரும்போதே நம்ம இதை போட்டு வதக்கினோம்னா தான் மிளகாத்தூளை அந்த மிளகாத்தூள் வாசம் வந்து சீக்கிரம் போகும். இல்லைன்னா அந்த பச்சை வாசம் அப்படியே இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். நீங்கள் மிளகாத்தூளுக்கு பதில் பெப்பர் போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சுவரொட்டியை இது கூட சேர்த்துடலாம். இது வதங்கினது போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுவரொட்டியை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இந்த சுவரொட்டியை நம்ம அடிக்கடி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா வயசுக்காரங்களுமே சாப்பிட்லாங்க. மெயினாக வந்து பெண்கள் வந்து அடிக்கடி இதை சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த ரத்த சோகையெல்லாம் இருக்காது. ஹீமோக்ளோபின் கவுண்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த கவுண்ட்டு கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் இதை சாப்பிட்டிங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு ரைஸ் ஆகிடும். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நீங்கள் மட்டன் வாங்கும்போது கண்டிப்பாக இதையும் வாங்கி இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை வெறும் ரசம் வச்சு கூட இதை மட்டும் வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி ஒரு ஃப்ரை மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம பாதி வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்ற வேணாம். நீங்கள் கிரேவி செய்கிறீங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் இல்லை அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். ஃப்ரை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கால் டம்ளர் ஊற்றினாலே போதும். அதிலே இது வெந்து நல்லா வறுப்பட்ட ஸ்டேஜுக்கு வந்துடும். நான் வந்து ஃப்ரை செய்கிறதால நான் வந்து கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. இது செய்கிறப்ப மட்டும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்கவே வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃபைனலாக வரும்போது சிம்மில் வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டே இருந்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ ஃபைனல் டச்சாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம போட்ட தக்காளி வெங்காயம்லாம் பாருங்கள், சுத்தமாக தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா வதங்கி இந்த சுவரொட்டியோட சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி.
உங்களுக்கு வெங்காயம் தக்காளிலாம் போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இதே மெத்தடில் நீங்கள் ப்ளெயினாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். நம்மளுடைய suvarotti fry ready ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இது நீங்கள் வந்து சாதத்தில் தான் வச்சு சாப்பிட்ணுன்னு கிடையாது. சூடாக அப்படியே வெறும் வாயிலே அப்படியே ஒரு கப்பில் எடுத்துன்னு போய் வச்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீக்லி ஒன்ஸ் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.